இது குறித்த கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் கோகுல்ராஜிடம் கேட்கலாம். கோகுல்ராஜ் வணக்கம். இது குறித்த கூடுதல் விவரங்கள் என்ன பதிவு பண்ணுங்க.
வணக்கம். கள்ளக்குறிச்சி மாவட்டம் கருணாபுரம் பகுதி விஷசாராயம் அருந்தி சுமார் அறுபத்தைந்து பேர் உயிரிழந்த நிலையில் இன்று விழுப்புரம் புறநகர பேருந்து நிலையம் பகுதியில் சாராய பாக்கெட்டுடன் பொதுமக்களை அச்சுறுத்தும் வகையில் போதை ஆசாமி மிரட்டி வரும் காட்சி சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. பேருந்து நிலையம் அருகே புறநகர காவல் நிலையம் செயல்பட்டு வருகிறது என்று குறிப்பிடத்தக்கது. பேருந்து நிலையம் வளாகத்தில் இது போன்று பல்வேறு நபர்கள் சாராய பாக்கெட்டுடன் வலம் வருவது சமூக ஆர்வலர்கள் குற்றம் சாட்டி வருகின்றனர். அது மட்டுமல்லாமல் கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் காவல்துறை கண்காணிப்பாளர் மற்றும் மதுவிலக்கு அமலாக்க பிரிவு காவலர்கள் கூண்டோடு இடமாற்றம் செய்யப்பட்டிருந்த நிலையில் விழுப்புரம் மாவட்டத்தில் பல்வேறு இடங்களில் சோதனை மேற்கொள்ளப்பட்டது. ஆனால் இந்த சோதனையானது கண் துடைப்பென மக்கள் வேதனை தெரிவிக்கின்றனர். மாவட்டம் முழுவதும் பல்வேறு இடங்களில் கள்ளச்சாராய விற்பனை அமோகமாக நடைபெறுவதாகவும் காவல்துறையினர் மற்றும் மதுவிலக்கு அமலாக்க பிரிவு காவல்துறை தீவிர சோதனை மேற்கொள்ள வேண்டும் என சமூக ஆர்வலர் கோரிக்கை விடுத்துள்ளனர். கடந்த ஆண்டு மரக்காணம் பகுதியில் பத்திற்கும் மேற்பட்ட விஷசாராயம் அருந்தி உயிரிழந்த நிலையில் அப்போதும் காவல் கண்காணிப்பாளர் இடமாற்றம் செய்யப்பட்டு குறிப்பிடத்தக்கது. சாராய பாக்கெட்டுகளுடன் பேருந்து நிலையம் பகுதியில் விற்பனை நடைபெறுவது என்பது பெரும் அதிர்ச்சியை உள்ளாக்கியுள்ளது. ஏனென்றால் பேருந்து பகுதியில் பொதுமக்கள் மற்றும் காவல்துறையினர் அதிகம் இருக்கக்கூடிய பகுதியாக இருப்பதால் காவல்துறையினர் விழிப்புடன் இருக்க வேண்டும் என சமூக ஆர்வலர்கள் தெரிவிக்கின்றனர். இதேபோல் பல்வேறு சோதனை சாவடிகளில் விழுப்புரம் மாவட்டத்தில் உள்ள எல்லை பகுதிகளில் மாநில எல்லை பகுதிகளான சோதனையை தீவிரமாக மேற்கொள்ள வேண்டும். விழுப்புரம் மாவட்டம் புதுச்சேரி மாநிலத்தை ஒட்டியுள்ளதால் வெளி மாநில மதுபாட்டில்கள் சுலபமாக கிடைக்கிறது. விழுப்புரம் மாவட்ட ஆட்சியர் பழனி கள்ளச்சாராயத்தை ஒழிக்க அதிகாரிகளும் பல்வேறு கூட்டத்தை நடத்தி வருகிறார். ஆனால் அதில் ஒரு பயனும் இல்லை எனவும் கள்ளச்சாராயத்தை முழுமையாக ஒழிப்பதற்கு மாவட்ட நிர்வாகம் துரிதமாக செயல்பட வேண்டும் என சமூக ஆர்வலர்கள் தெரிவித்து வருகின்றனர்.
கூடுதல் விவரங்களுக்கு நன்றி கோகுல்ராஜ்.